ஹாய் ஹலோ வணக்கம். பெரிய கோவிலில் இந்த மாதிரி காலியாக இருக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப அதிசயத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த வீடியோ கார்த்திகை தீபத்தன்னைக்கு நைட் எடுத்தது தான். காலையிலேருந்து தீபம் ஏற்றி முடிக்கிற வரைக்கும் இந்த இடத்துல காற்றுக்கு கூட வழி இல்லாமல் இருந்திருக்கும். அவ்வளோ கூட்டம் ஜே ஜேன்னு இருந்திருக்கும். இப்போ எவ்வளோ காலியாக இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து சாமி பார்க்க தான் வந்திருக்கோம். எல்லாரும் அழகாக அப்படியே தங்கத்தில் ஜொலிக்கிற மாதிரி இருந்தாங்க. அழகாக இருந்தது அந்த வாகனமுமே பார்க்கறதுக்கு. முன்னாடி ரெண்டு பறவையும் இருந்தது. அம்பாள்லாம் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மா பார்க்கும்போது என்னடா இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கோபுர வியூவில் சண்டிகேஸ்வரர் க்யூட்டாக உட்காந்துட்டு இருந்தார் ரெடி ஆகிட்டு. ஸோ ஃபஸ்ட் டே நாங்கள் கொடியேற்றுற அன்னைக்கு கோவிலுக்கு வந்தோம். அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஜே ஜே ஜேன்னு அழகாக கலர்ஃபுல்லாக லைட் செட்டிங்ஸோட பூவெல்லாம் மாலையோட அழகாக இருந்தது கோவிலே பார்க்கறதுக்கு. தீபம் ஆரம்பிக்க போதுன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே ரொம்ப எந்துவாக ஜாலியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி தீபம் முடிஞ்சிருச்சா, அவ்வளோதானா, அதோட அடுத்த வருஷம் தானா அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே நெக்ஸ்ட் இயர் இன்னும் இதை விட சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னு நம்மளே தட்டி கொடுத்துட்டு போக வேண்டியது தான். இன்றைக்கி சிறப்பாக ஒரு தரிசனம் கிடைச்சது. அந்த மண்டபமே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. கார்த்திகை தீபத்துலேருந்து பதினோரு நாளைக்கு தீபம் எரியும். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ட் இந்த லைஸ் ஆஃப் ஹாப்பினஸோட பாய்.